சேசு அவரை அரவணைத்து பக்கத்தில் அருளப்பரை வைத்துக் கொள்வது போல வைத்துக் கொள்கிறார். சேசு எண்டோர் அருளுக்கு வருத்துவிக்க வேண்டியிருக்கிற துயரத்தின் நிமித்தம் முகம் வெளிறியபடி காணப்படுகிறார். இப்பொழுதும் கடவுள் உன்னிடம் ஒரு நுட்பமான புனித அலுவலை ஒப்படைக்கப் போகிறார். அது ஒரு தனி விருப்ப அலுவல். நீ தாராள மனமுள்ளவன், ஒதுக்கீடில்லாதவன், பாரபட்சமற்றவன், ஞானமுள்ளவன். இவற்றிற்கெல்லாம் மேலாக எல்லா பரித்தியாகங்களையும் தவ முயற்சிகளையும் கடவுளுக்கு நீ இன்னும் செலுத்த வேண்டியிருந்த பரிகார கடன்களை தீர்ப்பதற்காக ஏற்றுக்கொண்டவன். நீதான் இதை செய்யக்கூடியவன். மற்ற யாரும் இதை மறுத்து விடுவார்கள். அது சரியே. காரணம், தேவையான காரியங்கள் அவனிடம் இராது. ஆண்டவருடைய வழிகளை போதிப்பதற்கு உன்னிடம் இருக்கிற மாதிரி என் அப்போஸ்தலர்கள் யாரிடமும் இல்லை. மேலும் உன் பெயர் அருளப்பன். நீ என் சத்தியங்களை போதிப்பதற்கு முன்னோடியாயிருப்பாய். உன் ஆண்டவருக்கு வழியை ஆயத்தம் செய்வாய். அதோடு நான் போகக்கூடாத தூர இடங்களுக்கு போய் எனக்கு பதிலாக போதிப்பாய். எண்டோர் அருள் அதிர்ச்சி அடைகிறார். சேசுவின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்து அவருடைய முகத்தை பார்க்க விரும்புகிறார். அது கூடவில்லை. சேசுவின் பிடி அன்பாக ஆனால் அதிகாரத்தோடு இருக்கிறது. சேசு பேசும் கடைசி வார்த்தைகள் இறுதி முடிவாயிருக்கின்றன. நான் அவ்வளவு தூரம் போக இயலாது. சீரியா நாடு வரை, அந்தியோக்கியா வரையிலுமா? அருள் தன்னை வேகமாக விடுவித்து கொண்டு, ஆண்டவரே, அந்தியோக்கியாவிற்கா? நான் உம்மை தவறாக கண்டுபிடிப்பதாக சொல்லும் ஆண்டவரே. அருள் நின்று கொண்டிருக்கிறார். ஆம், அந்தியோக்கியாவிற்கே, லாசருடைய ஒரு வீட்டிற்கு என்கிறார். சிந்திகையும் நீயும் நாளைக்கோ நாளை நின்றோ புறப்படலாம். எண்டோர் அருளின் ஆதரவற்ற நிலை மிக துயரமாயிருக்கிறது. அவர் சேசுவை நேருக்கு நேர் பார்த்து அவருடைய மெலிந்த கன்னங்களில் கண்ணீர் வடிய சொல்கிறார். ஆ ஆண்டவரே, இனிமேல் உமக்கு நான் தேவையில்லை. நான் உமக்கு விரோதமாய் என்ன செய்தேன் என்று கூறி மேஜை மேல் கவிழ்ந்து படுத்துக்கொண்டு மனம் உருக்கும் முறையில் அழுகிறார். இடைக்கிடையே இருமல் வருகிறது. நீர் என்னை விரட்டுகிறீர், என்னை வேண்டாம் என்று தள்ளுகிறீர். உம்மை நான் ஒருபோதும் காண மாட்டேனே. சேசு துயரம் மேலிட்டு ஜெபிக்கிறார். மெதுவாக வெளியே வந்து சமையலறை வாசலில் மாதா நிற்பதை காண்கிறார். எண்டோர் அருள் அழுவதைக் கண்டு மார்ஜியம் பயப்படுகிறான். கொஞ்சம் அப்பால் சிந்திகை நிற்கிறாள். அவள் மிக ஆச்சரியமடைகிறாள். அம்மா, சற்று இங்கே வாருங்கள் என்கிறார் சேசு. மாதா உடனே வருகிறார்கள். வெளிரி இருக்கிறார்கள். இருவரும் அறைக்குள் செல்கிறார்கள். மாதா அருளை பார்த்து, என் மகனே, நன்றாயிரு, இப்படி அழாதே, அழுகை உனக்கு கேடு செய்யும் என்கிறார்கள். அருள், உன்னை எவ்வகையிலாவது இங்கு வைத்திருக்க என்னால் கூடுமாயிருந்தால் நான் அப்படி செய்யாமல் இருப்பேனா? என்னை பார் அருள், என் முகம் உன்னை பகைக்கிற, உன்னை பற்றி சலிப்படைகிற முகமாகவா தெரிகிறது? என் கரங்களுக்குள் வா, வந்து என் இருதயம் துயரத்தால் எப்படி துடிக்கிறதென்று பார். என்னை கண்டுபிடி, தப்பாக நினையாதே. கடவுள் உனக்கு மோட்ச வாசலை திறப்பதற்கு உனக்கு தரும் கடைசி பரிகாரம் இதுவே, கவனி என்று கூறிய சேசு அவரை தன் கரங்களில் தாங்கி நிறுத்துகிறார். மேலும் தொடர்.